நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு வகையான breakfast டின்னர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர் சேமியாலேருந்து ஆரம்பித்து Kavuni அரிசியில் சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பனிவரகுல ரொம்ப மொறு மொறு மொறுன்னு ஒரு தோசை, இதிலேயே Paniyaram இட்லியெல்லாம் பண்ணலாம். இதுக்கப்புறம் Chicken Noodles, நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா Kavuni அரிசியை பயன்படுத்தி ஒரு பஞ்சு போல் Uthappam, அதுக்கப்புறம் Paniyaram பார்க்க போகிறோம். இது வந்து பர்ஃபெக்டான weight loss ரெசிபின்னு சொல்லலாம். விட்டமின் பி டுவெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ராகியில் ஓட்ஸை பயன்படுத்தி ஒரு அடை பண்ண போகிறோம். ஸோ இதுக்கெல்லாம் முதல்ல பார்க்க போகிறது நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் தயிர் சேமியாவும் அதுக்கப்புறம் ஆனியன் பிக்கிளும் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். வெங்காய ஊறுகாய் அப்படிங்கிறது கொங்கு நாடு கிராமத்துக்கே உண்டான ஒரு யூனிக்கான ரெசிபி. முதல்ல தயிர் சேமியாவுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சேமியா ஒன்றரை கப் போட்டுட்டு எந்தளவுக்கு பாயில் பண்ணணும் அப்படின்னா இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாஃப்ட் ஆக வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிட்டால் தயிர் சேமியாவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு வெந்துருச்சுன்னா, அதாவது நீங்கள் அதை தொட்டு பார்க்கும்போது என்ன ஆகும்னா வெந்திருக்கும், ஆனால் லைட்டாக கரகரப்பாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வைக்கக்கூடாது. நம்ம நல்லா கோல்டு வாட்டரில் நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா அதை வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் எக்ஸ்ட்ரா குக் ஆகிறதும் ஸ்டாப் ஆகும். ஸோ பாருங்கள், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இதான் இதனோட அளவு கன்சிஸ்டன்சி. தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம், கடலெண்ணெய். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கருவேப்பிலை, பெருங்காயம். ஸோ இதை லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து அந்த தயிர் சேமியாவில் நம்ம போட்டுருவோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம சேமியா போட்டுக்கலாம். தேவையான அளவு தயிர், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் தயிர், இல்லைனா ஒரு கப் தயிர் அரை கப் தண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதே மாதிரியே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே தயிர் சாதமாக இருக்கட்டும், ஒரு சிம்பிளான மெத்தட்னு சொல்லலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இப்படி நமக்கு breakfast டோ டின்னரோ சாப்பிடும்போது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நம்மளோட வயிறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலாலாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அப்போது ஒரு நாள் இந்த தயிரோடு இப்படி சாப்பிட்லாம். ஸோ இப்போ சீசனிங் போட்டுட்டோம். தாளித்து வச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பத்தலைன்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம், நான் சொல்லியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் நான் மாதுளம்பழம் போடுறேன். நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம், வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம், மாம்பழம் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு காம்பினேஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். திராட்சை கூட நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம்.
இந்த சைட் டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. அதாவது onion pickle ரெண்டுக்குமே த தயிர் சாதமாக இருக்கட்டும், இந்த பிக்கிள் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மேட்சாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, ரைஸுக்கு கூட நீங்கள் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் நம்ம நெக்ஸ்ட்டு பண்ண போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு நல்லெண்ணெய் முக்கியம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகாய் ரொம்ப முக்கியம். ஒரு மூணுலேருந்து நாலு நாலு வரமிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ பெருங்காயம், வெந்தயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம்னா நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நீங்கள் முன்னாடியே உப்பு போட்டு கூட வதக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் உப்பு போடுறேன். ஸோ உப்பு போட்டு நல்லா வதக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தில் கூட பண்ணலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாயெல்லாம் வந்து போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியும் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம் இதில். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் தண்ணி இல்லாமல் அரைச்சி நீங்கள் தொக்கு மாதிரி பண்ணலாம். இப்போ புளி தண்ணி ஓரளவுக்கு நல்லா திக்கான புளி தண்ணி ஊற்றிட்டு கால் கப் ஊற்றலாம். இது நல்லா வந்து அந்த ஆனியன் அந்த புளியோட தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ இதெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜில் திக்காக வரும். ஸோ அதை வந்து நம்ம தயிர் சேமியோட சர்வ் பண்ணலாம். ஒன் வீக் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ weight loss அப்படின்னு போகும்போது நீங்கள் இது மாதிரி thayir semiya சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் Panivaragu கிறிஸ்பியான தோசை பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ, ஃபைபர் ரிச்சான ஒரு மில்லட்டுன்னு சொல்லலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ரைஸ் எல்லாம் எதுவும் நம்ம போட போகிறது கிடையாது. பனிவரகு மட்டுமே வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு பனிவரகு ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். திணை மாதிரி இதாக இருக்கும், ஆனால் லைட் கலரில் இருக்கும். ஸோ ஒரு கப் அப்படிங்கிறது இரநூத்தம்பது கிராம். இதை நல்லா கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு எண்பது கிராம் போடலாம், அதாவது ஒன் பை த்ரீ கப். இதுக்கப்புறம் அவல் அவல் வந்து பார்த்திங்கன்னா கால் கப் போடலாம். கால் கப் அப்படின்னா அறுபது கிராம் இருக்கும். இதுக்கப்புறம் ஜவ்வரிசி மூணு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சிடணும். ஸோ ஜவ்வரிசி நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும், அவல் அந்த சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரை வந்து கொடுக்கும். அஞ்சு மணி நேரம் விட்டுருங்க. இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ஸோ நீங்கள் கிரைண்டரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் மாவு, ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி ஊற்றலாம், அதுக்கப்புறம் Paniyaram, Uthappam எல்லாமே பண்ணலாம். இப்போ நான் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஃபர்மெண்டேஷனுக்கு விடணும், புளிக்க விடணும். ஒரு எட்டு மணி நேரம் ஆகும் நமக்கு புளிக்கிறதுக்கு. ஸோ பாருங்கள், இது நல்லா புளி புளிச்சிருச்சு. இந்த அளவுக்கு புளிச்சா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ்ட்டாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், பணியாரமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இட்லி கூட ஊற்றலாம். ஸோ அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம தோசை ஊற்றும் போது தோசையோ பேப்பர் ரோஸ்ட்டோ அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி அந்த தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவலும் ஜவ்வரிசியும் போடும்போது கிறிஸ்பினஸ் வரும். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பனிவரகோட டேஸ்ட்டு அந்த தோசை வந்து உடையும், அங்கங்கே கிராக் விடும். அதனால தான் நம்ம பண்ணுறோம். இப்போது நல்ல சூடான இரும்பு தோசைக்கல்ல நல்லா ஊற்றிட்டு எண்ணெய் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நார்மல் தோசை எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி தோற்று போகும், அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். அப்போ சீக்கிரமாகவே நமக்கு தோசை வெந்துடும் மேலேயும். ஸோ அதனால் நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை. ரோஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் மூடி வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அப்போ நம்ம திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம டைரெக்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், நிலக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி புளி எல்லாம் போட்டு பண்ணுற சட்னி, சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். இந்த Panivaragu Dosai அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ்னு போகும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஆயில் வந்து குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூனிக்கான கவுனி அரிசியில் ஒரு பொங்கல் தான். நல்லா பர்பிள் கலரில் இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கவுனி அரிசி சர்க்கரை பொங்கலும், அதுக்கப்புறம் கவுனி அரிசியில் எப்படி குரணை செய்கிறதுன்னு பார்க்கலாம். கவுனி அரிசியை முழுசாக வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டு வந்து நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கவுனி அரிசி குருணை எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல காட்டுறேன். இதுக்கு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் ரைஸ்ன்னு சொல்லுவோம். இதில் விட்டமின் இ, ஃபைபர் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் அப்படிங்கிறது இரநூத்தம்பது கிராம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கணும்.
இது வந்து ஏன்ஷியன்ட் தமிழ்நாடு ரைஸுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கானது. ஸோ மாப்பிள்ளை சம்பாவும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஸோ Kavuni arisi வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே யாரும் சாப்பிட்றதில்ல. பட் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது ஒன் மந்த்து ரெண்டு ம ரெண்டு மாதம் வரைக்குமே இந்த கவுனி குருணையை நம்ம வச்சுட்டு அப்பப்போ கஞ்சியோ பொங்கலோ ஏதாவது செய்யலாம். இப்போது நம்ம நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு முப்பது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபேன் காற்றுக்கு கீழே விட்டுறலாம், இல்லை வெயிலில் கூட நீங்கள் உலர்த்தலாம். ஸோ இப்போது இப்படி ஒட்டி வரும்போது நம்ம கதிரசமெல்லாம் செய்கிறதுக்கு அந்த டைமில் நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இல்லை லார்ஜ் லெவலில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மில்லில் குடிச்சு கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். ஒரு மூணு கிலோ அப்படியெல்லாம் பண்ணும்போது, அதிகமாக பண்ணும்போது அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நான் மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக அரைக்கணும். கரகரப்பானா குருணை மாதிரி அரைக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான இந்த குருணை ரெடி ஆயிடுச்சு. நான் ஏன் ரோஸ்ட் பண்ணுறேன்னா அந்த குருணையில் ஈரப்பதம் இருக்கும். நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னா பூஞ்சை வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம அதை ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எப்போ உங்களுக்கு கஞ்சி வேணுமோ வெஜிடபிள் எல்லாம் போட்டு நம்ம குக்கரில் கஞ்சி வச்சு கூட நம்ம குடிக்கலாம். ஒரு நல்ல weight loss ரெசிபின்னு சொல்லலாம். ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு நார்மல் ரைஸை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனர்ஜியும் கொடுக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குருணை பாயசம் கூட பாயசம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பாசிப்பருப்பு போட்டுட்டு ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸில் தான் நான் செய்ய போகிறேன். அதாவது ஒரு கிளாஸுக்கு கால் கிளாஸ் மூங் தால், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதில் நெய் போட போகிறோம். கொஞ்சம் உப்பு கூட நீங்கள் லைட்டாக பிஞ்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி ஒரு நாலு விசில் விடலாம். நாலு நாலு விசில் விடும்போது அது நல்லா வெந்துடும். ஸோ நம்ம எல்லாமே ஊற வச்சு வறுத்ததுனால ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒன்றரை கப் வெல்லம் அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸில் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லம். அப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெல்லத்தோடு சேரும் அந்த அரிசி. இப்போது இதுக்கு மேலே இந்த குக்கான அரிசியை, Kavuni அரிசியை கொஞ்சம் ஜென்டிலாக மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ பொங்கல் கன்சிஸ்டன்சினாவே நல்லா வந்து குழைய இருக்கணும், வித விதையாக இருக்கக்கூடாது. இப்போது அந்த வெல்லம் சிரப்பை நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு இன்னும் ரன்னிங்காக வேணும் அப்படின்னா, ரன்னிங்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம், கொதிக்கிற தண்ணி ஊற்றலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா திக்காய் வந்துடும், அவ்வளோதான்.
நெய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா. weight loss ன்னு போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா நான் சர்க்கரை பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை கற்பூரம் போடுறேன். ஒரு அரை Mustard சைஸ், அதாவது அரை கடுகு சைஸ் போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. எடிபிள் பச்சை கற்பூரம். இதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அந்த வறுத்த முந்திரி திராட்சை. ஸோ அவ்வளோதான், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் இதில் நீங்கள் ஒரு கால் கப் நெய் கூட விட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை பிடிச்சிருந்ததுன்னா. இந்த கவுனி அரிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரப்பொங்கலும் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங் பொங்கல் பண்ணலாம், இல்லை அப்படின்னா பாயசம், லட்டு, முறுக்கு எல்லாமே பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக எல்லா வீடியோவுமே நான் போடுறேன். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு புதுவிதமான ரெசிப்பியாக இருக்கும். டேஸ்ட் அவங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கொடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச Chicken Noodles. ஹை ப்ரோட்டீன் சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் லஞ்சாகவும் எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் சிக்கன் ஒரு இரநூத்தம்பது கிராம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். இது வந்து போன்லெஸ். நீங்கள் பெரிய பெரிய க்யூப்ஸாக இருந்தால் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்போ பெப்ரிக்கா பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் தூள், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா திரும்பவும் வதக்கணும். ஸோ ஏன் இதெல்லாம் போடுறோன்னா அப்போ தான் வந்து அதனோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் பேப்ரிக்கா பவுடர் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் பேப்ரிக்கா பவுடர் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சா அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நீங்கள் இடையில இடையில எடுத்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா மூடி வச்சு நம்ம குக் பண்ணணும். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆயில்லையும் அதில் சிக்கன் இருக்கிற அந்த தண்ணியிலையுமே அது வெந்துடும். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கேப்சிகம், கேரட், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் வதக்குங்க. ஸோ லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வெந்துடும். அதுக்கும் நமக்கு தண்ணி தேவையில்லை. இப்போது அந்த வெஜிடபிளுக்கு தேவையான கொஞ்சம் பெப்ரிக்கா பவுடர், கொஞ்சம் Salt எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனுக்கு தான் போட்டிருக்கோம். ஸோ வெஜிடபிள் போட்டோன்னு அதுக்கு நம்ம போடணும். ஸோ நீங்கள் வெஜ்ஜஸ் எல்லாமேயும் நீங்கள் பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிளாக போடும்போது நல்லாயிருக்கும். மொத்தமாகவே பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போது tomato sauce, soya sauce, green chilli sauce, so இதெல்லாமே போட்டுக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த டைம்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கும்.
இப்போது ரெண்டு கப் தண்ணி, ரெண்டு கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் இரநூத்தம்பது கிராம்னு சொல்லலாம். நான் வந்து ரெண்டு பேக்கெட் நூடுல்ஸ் போட போகிறேன், அதனால் ரெண்டு கப் ஊற்றிருக்கேன். இது கொதிக்கணும். இப்போ தேவையான அளவு நீங்கள் உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக பெப்ரிக்கா பவுடர், பெப்பர் பவுடர் நம்ம டேஸ்ட் பார்க்கணும். கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொதிச்சு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் நான் டாப் ராமன் நூடுல்ஸ் தான் வந்து போடுறேன். நீங்கள் மேகி நூடுல்ஸ் கூட போட்டு பண்ணலாம், இல்லை ப்ளைன் நூடுல்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போது சிக்கன் வெந்துருச்சான்னு பாருங்கள். இப்போ நூடுல்ஸ் மசாலா நான் போடுறது டாப் ராமன் ஒரு பேக்கெட் மட்டும் போதும். நல்லா ஸ்பைஸியாக வேணுங்கிறவங்க ரெண்டு பேக்கெட் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பேக்கெட் டாப் ராமன் நூடுல்ஸ் போட்டோம், மசாலாவும் போட்டாச்சு. இதோட இதோடையே சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிடும். இடையில இடையில நான் சொன்ன மாதிரி அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ அந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுட்டு தண்ணி எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இது டைரெக்டாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் எக் ஆம்லேட் வச்சோ இல்லை பாயில்டு எக் வச்சோ சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ எதுவுமே வேணாம், இது வந்து ப்ளைனாக சாப்பிடக்கூடியதான். ஸோ நீங்கள் டைரெக்டாகவே அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். நீங்கள் இருந்துன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாம், பட் அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ பர்ஃபெக்டாக நல்லா ஸ்டிக்கி இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு நூடுல்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஸோ இதில் உங்களுக்கு சிக்கன் பிடிக்கலன்னா நீங்கள் பாயில் பண்ணி எக்கு போடலாம், இல்லை டோஃபு நல்லாயிருக்கும், பன்னீர் நல்லாயிருக்கும், கேப்சிகம் வந்து நீங்கள் அதோடையே கூட நீங்கள் விட்டுடலாம். அதுக்கப்புறம் மஷ்ரூம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். சிக்கன் பிடிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து சிக்கனில் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து நல்லது கூட. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் நார்மல் நூடுல்ஸை விட. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது Oats ராகி ரொட்டி தான். ரொம்ப சிம்பிளான breakfast இல்லை டின்னர் வந்து டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். weight loss அப்படின்னு போகும்போது நீங்கள் வந்து இது மாதிரி breakfast ஆர் டின்னர் எடுத்துக்கலாம். இப்போது Oats ஒரு கப் எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கோங்க. நான் ரோல்டு Oats எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த Oats வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ராகி மாவு ஒரு கப், உப்பு தேவையான அளவு, முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், கேரட், கேப்சிகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஜீரகம், இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ கேரட் இருந்ததுன்னா நீங்கள் கேரட்டை துருவி போடலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக துருவி போடலாம். இப்போது இது நல்ல ஒரு சாஃப்டான ஸ்டிக்கியான டோ மாதிரி இருந்தாலும் ஓகே. பட் ரொம்ப ஹார்டாக நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. ரொட்டியும் ரொம்ப ஹார்டாக மாறிடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். ஸோ அந்த டோ நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போது சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் தட்டிக்கலாம். நீங்கள் தின்னா வேணும் அப்படின்னா நீங்கள் தின்னா இப்படி வாழை இலையிலையோ இல்லை நான்ஸ்டிக் பேப்பர் ஏதாவது இருந்தால் அது மேலேயே வச்சு அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா கையில் வந்து ஸ்டிக்கியாக ஓட்டுற மாதிரி தான் தண்ணியை வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி தின்னா தட்டிடுங்க. இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி ரோலரில் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அது நல்லா தின்னா வந்துடும். இந்த ராகி ரொட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ அதனால் கிராக் விட தான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் கிராக் விட்டால் கூட நீங்கள் கவலைப்பட வேணாம், கரெக்டாக ஷேப் கொண்டு வந்துடுங்க. இப்போ இடையில நான் ஹோல்ஸ் போடுறேன். இது எதுக்காக அப்படின்னா ஈவனாக எல்லா பக்கம் வேகணுங்கிறதுக்காக. இது மாதிரி பண்ணுறது நீங்கள் ஆப்ஷனல் தான். ஸோ இந்த ராகியில் பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது. ஸோ ஒரு நல்ல கால்சியம் ரிச்சுன்னு சொல்லலாம், அயன் கால்சியம் ரிச் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ நான் செய்ய போகிறது வந்து அயன் தோசை தவாவில் தான். ஸோ ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் தேவைப்படும். இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா மூடி வச்சு நீங்கள் வேக வைக்கணும். மூடி வைக்கலை அப்படின்னா நல்லா வேகாது. ஒரு மூணு நிமிஷம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்துருச்சு. இது திருப்பி போடணும். திருப்பி போட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தட் அப்படின்னா நீங்கள் வந்து தயிரோடு எடுத்துக்கலாம். ஸோ இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாகவே பத்து நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு சிம்பிளான breakfast, அது weight loss breakfast. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகியோட கோதுமை, கம்பு, சிறுதானியத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். க்ளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால நாங்கள் நம்ம க்ளூட்டனாக கொஞ்சம் ஏதாவது வந்து கோதுமை கூட நீங்கள் ஆட் பண்ணி பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபி, Kavuni arisi Uthappam Paniyaram. Kavuni அரிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஈயாக இருக்கட்டும், ஃபைபராக இருக்கட்டும், நம்ம போன் ஸ்ட்ரென்த்துக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக ஒரு நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிடும்போது weight loss ஆகும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு Kavuni arisi ஒரு கப் எடுத்துக்கலாம். அதாவது இது பர்பிள் ரைஸ், பிளாக் ரைஸ் என்ன வேணாலும் சொல்லலாம். இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து கால் கப், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜவ்வரிசி ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ரெண்டு மூணு தடவை திரும்பவும் கழுவணும். கழுவுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃப்ளஃபியான பேட்டராக நம்ம மாவு மாதிரி அரைக்கணும். தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நீங்கள் அதிகமாக போடும்போது கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்கும் இது பார்க்கும்போதே. டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். ஸோ புளிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஸ்பாஞ்சினஸ் ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ இப்போது நம்ம ஃபெர்மெண்டேஷன் நல்லா முடிஞ்சிருச்சு, நல்லா உப்பி வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே நான் வந்து தோசை அதுக்கப்புறம் Paniyaram எல்லாம் ஊற்றிட்டேன் இந்த மாவில். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துது. ஸோ அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஆயில் போட்டுட்டு பணியாரத்துக்கு ஆயில், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினதுக்கப்புறமா இந்த பேட்டரில் ஊற்றிக்கலாம். ரிமைனிங் இருக்கிறதுல நான் Uthappam ஊற்ற போகிறேன். தோசை கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி இருக்கிறதுனால ஒன்று சாஃப்ட்னஸ் கிடைக்கும், ரெண்டாவது கிறிஸ்பினஸ் கிடைக்கும். பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் ஜவ்வரிசியை. இப்போ அயன் Paniyaram பேன் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் குழி அளவுக்கு ஆயில் ஊற்றி சாப்பிட்றாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. பிடிச்சவங்க அப்படி சாப்பிடுங்க, பட் அடிக்கடி சாப்பிட வேணாம். இதே மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூனில் கூட நம்ம Paniyaram நம்ம வேக வச்சு எடுக்கலாம். ஸோ நம்ம Paniyaram ஊற்றிடலாம். மாவு அந்த குழிகளுக்கு முக்கால்வாசி இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா மேலே வரும். உப்பி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிடும். திரும்ப ஒரு டீஸ்பூன் ஆயில் மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். ஸோ ரொம்ப சாஃப்டான ரொம்ப ஸ்பாஞ்சியான மேலே லைட்டாக கிறிஸ்பினஸ் இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக Paniyaram ரெடி. ஸோ இந்த பணியாரத்துக்கு அப்புறமா நான் Uthappam ஊற்றி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாயில் வச்சுன்னு அப்படியே கரைஞ்சி போய்டும். இந்த Paniyaram பஞ்சு மாதிரி தான் இருக்கும். ஸோ weight loss ன்னு போகிறவங்களுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டான breakfast. நான் அதுக்கப்புறம் டின்னரும் சொல்லுவேன் நான். ஸோ இப்போ Uthappam அதே மாதிரி அயன் தோசைக்கல்லை யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. ஸோ அனிமியெல்லாம் இருக்கும்போது நான்ஸ்டிக்கை விட நம்ம இப்படி நீங்கள் அயன் தோசை தவாவில் தோசை கல்லில் வந்து நீங்கள் தோசைக்கல்லில் இது மாதிரி பணியாரமோ தோசையோ ஏதாவது ஒரு நீங்கள் சாரி பணியாரங்கிற ஊத்தப்பமோ தோசையோ நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது கூட.
திருப்பி போட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு மேலேயே உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ், கேரட், பீட்ரூட், வெங்காயம் பொடி, இட்லி பொடி இதெல்லாமே தூவி கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. முருங்கைப்பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா முருங்கைப்பொடி கூட நீங்கள் தூவி சாப்பிட்லாம். ஸோ நான் உத்தமி கிச்சனில் வீடியோ போட்டிருக்கேன். முருங்கைப்பொடி, கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி, அதுக்கப்புறம் ஆலிவ் இதில் ஒரு இட்லி பொடி, அதாவது ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி, அதுவும் பா போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஒரு பர்ஃபெக்டான breakfast. சட்னி சாம்பாரோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.